ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த படத்தில் பார்க்கக்கூடிய குருவியோட பேர் வந்து கரிச்சாங்குருவி. இதுக்கு இன்னொரு பேர் கருங்குருவி. ஏன்னா இது நல்ல கருப்பு கலரில் இருக்கும். இது ஒரு சிறிய வகை பறவை. பொதுவாக நம்ம வயல்வெளிகளில் மேய்ஞ்சிருக்கக்கூடிய மாடுகளுக்கு மேலே இந்த குருவி இருக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பெரும்பாலும் மின் கம்பிகளில் இந்த குருவி இருக்கிறத பார்க்கலாம். இது நீண்ட பார்க்கறதுக்கு ரெண்டாக பிரிக்கப்பட்ட வி ஷேப்பில் உள்ள வாலை கொண்டு இருக்கும். அதனால் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இரட்டை வால் குருவி. ஏன்னா ரெண்டு வால் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த குருவி வந்து ஒரு ஆக்ரோஷமான குருவி, ஆங்கிரி பேர்ட் மாதிரி. இது ஏன் மாடுகளுக்கு மேலே இருக்கும்னா, மாடுகளோட உடம்புல இருக்கக்கூடிய புண்களை தீண்ட வரக்கூடிய பறவைகளை கொத்தி விரட்டுவதற்காக. இந்த குருவி பெரும்பாலும் வயல்வெளிகள்லையும் தோட்டங்களுக்கு அருகிலையும் அதிகமாக காணப்படும். இந்த குருவியோட உணவுன்னு பார்த்தோன்னா வெட்டுக்கிளிகள், கரையான், குளவி, எறும்பு, சின்ன சின்ன புழுக்கள், அது மட்டும் இல்லை சின்ன சின்ன உயிரினங்களையும் இந்த குருவி வேட்டையாடி உண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தது. சில நேரங்களில் இந்த குருவி வந்து மீன்களையும் சாப்பிடும். இந்த குருவியோட ஆயுட்காலம் பார்த்தோன்னா பொதுவாக 15 வருடம் அப்படின்னு உயிரியலாளர்கள் சொல்கிறாங்க. இந்த குருவியை வலியன் குருவி, பரத்வாச பறவைன்னு சொல்கிறாங்க. ஏன் பரத்வாச பறவைன்னு சொல்கிறாங்கன்னா, பரத்வாச முனிவர் இந்த குருவி வடிவில் வாழ்ந்து வந்ததாக புராணத்தில் சொல்கிறாங்க. மலையாளத்தில் இந்த குருவியை காக்கை தம்புரான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் புஜங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் பொதுவாக இதை ட்ரோங்கோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. தமிழில் இந்த குருவியை கருங்குருவி, கரிச்சான் குருவி, வெண்கல கரிச்சான், காக அலகு கரிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருவியை பற்றி ஆண்டாள் பாசுரத்தில் யானை சாத்தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் யானை சாத்தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்கன்னா, யானை வந்து ஒரு மிக பலம் வாய்ந்த உயிரினம். அதே மாதிரி இந்த குருவியும் தன்னை விட பலத்தில் உயர்ந்த பருந்து தன்னோட உணவை ஆக்கிரமிக்க வந்தாலோ தன் குஞ்சுகளை ஆக்கிரமிக்க வந்தாலோ அதையே எதிர்த்து போரிடக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால தான் இந்த குருவியை யானை சாத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருவிக்கு அடுத்த குருவிகளை போல மிமிக்ரி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. இது இந்த ஆற்றலை தவறாகவும் பயன்படுத்தும். அதனால் இதுக்கு இன்னொரு பேர் ஃப்ராடு குருவி. இது பருந்தை போல குரலை எழுப்பி மைனா தனக்காக சேர்த்து வச்சிருக்கக்கூடிய உணவை போட்டுட்டு போக சொல்கிற அளவுக்கு பயமுறுத்தி விட்டு மைனா போனதுக்கப்புறமா அந்த உணவை தனக்கு உணவாக்கி கொள்ளும். அதனால தான் இந்த குருவியை ஃப்ராடு குருவின்னு சொல்கிறாங்க. இந்த குருவி கூட்டமாக வாழக்கூடியது. ஒரு கூட்டத்தில் 35 பறவைகள் வரைக்கும் இருக்கும்.
இந்த குருவி மரங்களோட உச்சியில் அமர்ந்து சாயந்திர நேரங்களில் பறந்து பறந்து பூச்சிகளை பிடித்து உண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த பூச்சி இயற்கை பூச்சிக்கொல்லி குருவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வயல்வெளிகளில் நிறைய பூச்சிகள் சாயங்கால நேரத்தில் வெளியில் வரும். அப்போ இந்த பூச்சிகளை ஒரே நேரத்தில் இந்த குருவிகள் அனைத்துமே பிடிச்சு சாப்பிட்ரும். இந்த குருவிகள் ரொம்ப பலம் வாய்ந்த குருவிகளாக இருக்கிறதுனால தன்னை விட சக்தி குறைந்த பறவைகளாக உள்ள மணிப்புறா, மைனா, தவிட்டுக்குருவி, கொண்டைக்குருவி இது எல்லாமே இந்த கரிச்சாங்குருவி கூடு கட்டி இருக்கக்கூடிய கூடுகளுக்கு பக்கத்தில் தன்னோட கூடுகளையும் வாழ்விடங்களையும் அமைச்சுக்கும். ஏன்னா இந்த குருவி தன்னை விட வலிமை வாய்ந்த குருவிகளையும் தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அப்போ மணிப்புறாவையோ இல்லை கொண்டைக்குருவி, தவிட்டுக்குருவியோட குஞ்சுகளை பருந்து வேறு எதிரிகள் வந்து தாக்க வரும்போது இந்த குருவிகள் எல்லாம் சேர்ந்து அந்த எதிரிகளை அழிச்சிடும். அதனால தான் இந்த தவிட்டுக்குருவி, மணிப்புறா போன்றவை இந்த கரிச்சாங்குருவி இருக்கக்கூடிய ஏரியாக்களுக்கு பக்கத்தில் தன்னோட வாழ்விடங்களை அமைச்சுக்கும். எப்போவுமே நம்ம இந்த கரிச்சாங்குருவி இருக்கக்கூடிய ஏரியாவில் மணிப்புறாவையும் பார்க்கலாம். இந்த கரிச்சாங்குருவி வயல்வெளிகள்லையும் தோட்டங்களுக்கு பக்கத்துலேயும் உள்ள எல்லா பூச்சிகளையுமே பிடிச்சி சாப்பிட்டு உழவர்களுக்கு ஒரு தோழனா தோழியாக இருக்கும். அதே நேரத்தில் கரிச்சாங்குருவி தேனீக்களையும் சாப்பிடும். அதனால் தேனீ வளர்ப்பவர்களுக்கு இந்த கரிச்சாங்குருவி ஒரு எதிரி குருவியாக பார்க்கப்படுது. இந்த கரிச்சாங்குருவியோட இனப்பெருக்க காலம் மே முதல் ஜூன் வரை இருக்கும். இது 3 அல்லது 4 முட்டைகளை போடும். அந்த முட்டைகள் சிவப்பு அல்லது இளம் பழுப்பு நிறத்தில் இருக்கும்.
கரிச்சாங்குருவிகள் இந்த மாதிரி தான் காலை மாலை வேளைகளில் தன்னோட ஒலியை எழுப்பும். இனிமேல் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஓசை வந்ததுனாலே நம்ம வெளியில் போய் பார்க்கும்போது இந்த கரிச்சாங்குருவியை பார்க்கலாம். இந்த கரிச்சாங்குருவி தன்னோட குடும்பத்தை பாதுகாப்பதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இந்த கரிச்சாங்குருவியில் பெண் குருவிகள் முட்டையிட்டு அடை காக்கும். ஆனால் இதோட கூடுகளை ஆண் குருவியும் பெண் குருவியும் சேர்ந்து கட்டும். பெண் குருவி அடை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆண் குருவி உணவை சேகரித்து கொண்டு வந்து பெண் குருவிக்கு கொடுக்கும். இவ்வளவு உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த கருங்குருவி, கரிச்சாங்குருவி இல்லை இரட்டைவால் குருவின்னு சொல்லக்கூடிய குருவி இன்னைக்கு அழிஞ்சு வரக்கூடிய லிஸ்ட்டில் வந்து இருக்குது. அதனால் நம்ம இந்த கரிச்சாங்குருவிகளை பார்த்தோன்னா அதை அழிய விடாமல் பாதுகாக்கணும். இவற்றை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா அதிகப்படியான பூச்சிக்கொல்லி மருந்துகளை உபயோகிக்கிறத குறைக்கணும். அப்போ தான் இந்த குருவிகளை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். ஏன்னா இது வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி குருவி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே இயற்கையை அழியாமல் இருக்கணும்னு நினச்சி அதை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கணும். அதுக்கு முக்கியமானது இந்த மாதிரியான பறவைகள், பறவை இனங்களை காப்போம்.